لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: العمرة إلى العمرة كفارة ما بينهما، والحج المبرور ليس له جزاء إلا الجنة. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமைநாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானை கடந்து ஷவ்வாலையும் கடந்து துல்காதாவுடைய மாதத்தினுடைய இறுதி நாட்களில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் அல்லாஹ் நம்முடைய ஆயுளை நீடிக்க செய்து வரக்கூடிய துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்திலும், அதிலும் குறிப்பாக ஹஜ்ஜு பெருநாளை அடைந்து நல்ல அமல்கள் செய்து குர்பானி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. அருமையானவர்களே, உலகெங்கிலும் இருந்தும் முழு உலகத்திலிருந்தும் இறைவனை அல்லாஹாக ஏற்றுக்கொண்ட, அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொண்ட இஸ்லாமிய சமூகத்தார்கள் கஅபத்துல்லாஹை நோக்கியவர்களாக அதை தவாஃப் செய்வதற்காக வேண்டி, ஹஜ்ஜுடைய காரியங்களை நிறைவேற்றுவதற்காக வேண்டி புனிதமிக்கம் என்று சொல்லப்படுகின்ற பரக்கத்தான என்று பரக்கத்தான இடம் என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் விவரித்த ஒரு ஊரை நோக்கி, ஒரு இடத்தை நோக்கி மக்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கஅபத்துல்லாஹ்வுடைய கட்டமைப்பை பற்றி மூத்த பெரும் உலமாக்கள் இப்படி விவரிக்கின்றார்கள். உலகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையாக கடலால் முதலாவதாக படைத்தான். முழுமையாக கடலாக படைத்துவிட்டு அந்த கடலிலே ஒரு பகுதியில் ஒரு பூமியில் நிலப்பரப்பை அல்லாஹ் உருவாக்கினான் முதல் முதலாவதாக. அங்கிருந்து பூமி அந்த பரப்பளவு விரிய ஆரம்பித்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையாக இந்த பூமியை படைத்து முடித்தான். முதலாவதாக இந்த பூமியை எங்கு படைத்தானோ, எங்கிருந்து துவங்கினானோ அதுதான் பூமியுடைய மத்திய பகுதியாக இருக்கின்றது. அந்த மத்திய பகுதிதான் கஅபத்துல்லாஹ் இருக்கக்கூடிய அந்த இடமாக இருக்கின்றது என்பதாக மூத்த மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மனிதனாக படைக்கப்பட்ட முதல் மனிதர் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் படைக்கப்படுவதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுவதற்கு சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே மலக்குமார்களை கொண்டு கட்டமைப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கஅபத்துல்லாஹை உருவாக்கினார். அருமையானவர்களே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனித குலம் உலகத்திற்கு வருவதற்கு முன்பதாக இறைவன் இந்த உலகத்தை படைத்த அந்த நாளிலே மலக்குமாரை கொண்டு கஅபத்துல்லாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமியிலே படைக்கின்றான். குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கின்றான், இன்ன அவ்வல பைத்தின் உதியா லின்னாசி லல்லதி பிபக்கத்து முபாரக்கன் வ ஹுதல் லில் ஆலமீன். முதல முதலாவதாக இறைவனுக்காக வேண்டி இந்த பூமியிலே அமைக்கப்பட்ட ஒரு வீடு அது மக்காவிலே இருக்கின்றது, காபாவாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டான். முபாரக்கன், எப்பேற்பட்ட இடம் என்றால் பரக்கத்தான ஒரு இடம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான். காபத்துல்லா என்பது, அந்த மக்கா நகர் என்பது, மக்காவிலே குறிப்பாக அந்த ஹரம் ஷரீஃப் உட்பட்டான இடம் என்பது பரக்கத்தான ஒரு இடம் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்றால் அது எப்பேற்பட்ட பரக்கத்தாக இருக்க வேண்டும். அருமையானவர்களே, லல்லதி பக்கத்து முபாரகன் ஃபீ வஹுதல் லில் ஆலமீன் ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாம் இப்ராஹிம் ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாம் இப்ராஹிம். அல்லாஹ் சொல்கின்றான், ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், தெல்ல தெளிவான அத்தாட்சிகள் அங்கே உங்களுக்கு இருக்கின்றது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபத்துல்லாவை கட்டினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை கொண்டு கட்டினான். பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கட்டிடத்தை பார்த்தார்கள், பராமரித்தார்கள். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வெள்ளப்பெருக்காடு ஏற்பட்டதின் காரணமாக முழு உலகமும் நீரால் மூழ்கி போனதின் காரணமாக அல்லாஹ் இந்த முழு உலகத்தையும் அழித்து விட்டான். மீண்டும் உலகத்தை உயிர் பெறச் செய்கின்றான். அந்த வெள்ளப்பெருக்கட்டின் வெள்ளப்பெருக்கெடுப்பின் போது காபத்துல்லாவுடைய சுவர்கள் எல்லாம் சேதமடைந்து காபத்துல்லாவுடைய அந்த தோற்றம் இல்லாமல் போய்விட்டது. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டும் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காபத்துல்லாவை மீண்டும் கட்டச் செய்கின்றான். அருமையானவர்களே, நான் இங்கே ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டியது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கென்று உலகத்தில் அமைத்த முதல் இல்லம், அதுவும் பரக்கத்தான ஒரு இடம். நம்மில் பலர் சிந்திக்கலாம், அந்த வாக்கியம் நமக்கு கிடைக்கப்பட்டிருந்தால் எப்படி இருக்கும்? அல்லது ஒரு கால் இப்பொழுது காபத்துல்லாவை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், இடித்துவிட்டு புதிதாக கட்டுகின்றார்கள், அந்த வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுகின்றது என்று அழைத்தால் நம்ம எல்லோரும் செல்ல ஆசைப்படுவோம். அப்பேற்பட்ட வாக்கியம் ஐயாமுல் ஜாஹிலியா அந்த காலத்திலும் கூட, அரபியர்கள் நாகரிகம் இல்லாத ஒரு காலத்திலும் கூட தனக்கு மத்தியில் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்திலும் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை அடிப்படையில் அவர்களுக்கு மத்தியில் நடந்த சண்டைகள் எல்லாம் போக்கப்பட்டு எல்லோரும் ஒன்று சேர்ந்தவர்களாக காபத்துல்லாவை அமைத்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும் நீண்ட வரலாறு. அருமையானவர்களே, மிக முக்கியமான ஒரு இடம். அப்பேற்பட்ட இடத்தை கட்டி கட்டி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு தானே பெருமை அடித்துக் கொள்ளவில்லை. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தால் ஒரு குடும்பமே சேர்ந்து ஒரு மஸ்ஜிதை கட்டி தருவார்கள். ஊரெங்கும் சொல்வார்கள், நாங்கள் எங்களுடைய சொந்த ஊரிலே எங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து இத்தனை லட்சங்கள் இத்தனை கோடிகள் செலவாகியது, யாரிடத்திலும் வசூலிக்காமல் நாங்களாக கட்டினோம் என்பதாக பெருமையாக பேசுவார்கள். நாங்கள் இந்த பள்ளியை நிர்வகிக்கின்றோம், எங்களுடைய நிர்வாகத்திற்கு கீழாக எந்த ஒரு குறையும் இதுவரை வந்தது இல்லை என்பதாக. அருமையானவர்களே, பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள், பள்ளியை கட்டித்தரக்கூடிய அந்த தனவந்தர்கள் தான் செய்த அந்த உபகாரத்தை பெரிதாக நினைத்து ஊரெங்கிலும் பேசி தெரியக்கூடிய சூழ்நிலை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டினார்கள். அழகானவரை கட்டிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்திலே இப்படி ஒரு துஆவை செய்கின்றார்கள். وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ إِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய மகனையும் இந்த காபத்துல்லாவுடைய அந்த ஹிதுமாத்திலே யா அல்லாஹ் நீ ஈடுபட செய்து விட்டாய், நீதான் அந்த ஹிதுமாத்திலே எங்களை ஈடுபட செய்தாய் யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா, நாங்கள் செய்த இந்த உபகாரத்தை இந்த ஹிதுமாத்தை யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள் என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படி துவா செய்தார்கள். தன்னுடைய பணிவை காட்டுகின்றார்கள். நான் தான் இறைவனுடைய முதல் இல்லத்தை புதுப்பித்தேன் என்பதாக சொல்லவில்லை. அல்லாஹ் என்னை கொண்டுதான் இந்த வேலையை வாங்கினான் என்பதாக பெருமையாக பேசவில்லை. அல்லாஹ்விடம் முறையிடுகின்றார்கள், யா அல்லாஹ், ஒன்றுமில்லாமல் இருந்த என்னை இந்த காபத்துல்லாவை மரம் அமைப்பு செய்வதற்காக வேண்டி நீ முடிவு செய்தாய், உன்னுடைய ஒத்துழைப்போடு யா அல்லாஹ் நான் செய்து விட்டேன் யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் இதை இந்த வேலையை இந்த பெருமாத்தை நீ என்னிடத்தில் ஏற்றுக்கொள் என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்ததாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். அடுத்தவரையாக துவா செய்கின்றார்கள், ரப்பனா ஜஅல்னா முஸ்லிமைன் லக வ மின் துர்ரியத்தினா. யா அல்லாஹ், எங்களை என்னையும் என்னுடைய மகனையும் எங்கள் இருவரையும் உனக்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக நீ ஆக்கிவிடு, நானும் என்னுடைய பிள்ளையும். அது மட்டுமல்ல, வமின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தல்ல, என்னுடைய சமூகத்தில் என்னுடைய சமுதாயத்தில் எனக்கு பின்னால் வரக்கூடிய நபர்களில் என்னுடைய குடும்பத்தார்களில் அனைவரையும் யா அல்லாஹ், ஒரு பிரிவினரை யா அல்லாஹ் நீ உனக்கு கட்டுப்பட்டு நடக்கூடியவர்களாக யா அல்லாஹ் ஆக்கிவிடு என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் துவா செய்கின்றார்கள். நானும் அமல் செய்ய வேணும், என்னுடைய பிள்ளையும் அமல் செய்ய வேணும், என்னுடைய சந்ததிகளும் யா அல்லாஹ் அமல் செய்யக்கூடியவர்களாக உனக்கு கட்டுப்பட்டு நடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதாக பணியோடு அல்லாஹ் துவா செய்கின்றார்கள். வரினா மனாசிக்கினா வதுபா அலைனா இன்னக அன்த தவ்வாபு ரஹீம்.
எவ்வளவு பெரிய காரியத்தை செய்து விட்டார்கள். செய்து முடிந்ததற்கு பின்பதாக அல்லாஹ் தௌபா செய்கின்றார்கள். வதுப அலைனா இன்னக அன்த தவ்வாபு ரஹீம், யா அல்லாஹ் நீ எங்களை மன்னித்து விடு. செய்த காரியம் மிகப்பெரும் ஒரு காரியம், காரியத்தில் எந்த ஒரு குறையும் இல்லை. அருமையாகவே இருந்தாலும் கூட அல்லாஹ்விடம் தௌபா செய்கின்றார்கள். வதுப அலைனா இன்னக அன்த தவ்வாபு ரஹீம், ஒரு கால எதிர் தவறுகள் இருந்திருக்கலாமே அல்லாஹ், எங்களுடைய தவறுகளை அல்லாஹ் நீ மன்னித்து விடு என்பதாக அல்லாஹ்வுடைய துஆ செய்தார்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்த குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு சமர்ப்பிக்கின்றான். அருமையானவர்களே, இரண்டு ரக்காத்துகள் நாம் தொழுது விட்டாலே அது பெருமையாக பேசுகின்றோம். கூடுதலாக நான்கு ரக்காத்துகள் தொழுது விட்டால் அதை நாம் பெருமையாக பேசுகின்றோம். ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுவது கடமை, அது இரண்டு கடமைகளை நாம் நிறைவேற்றி விட்டால் நாம் பெருமையாக பேசுகின்றோம். என்னால் ஃபஜருக்கு வர முடியும் தினந்தோறும், அவர் வருவது கிடையாது. என்னால் ஜும்மா தோறும் தொழ முடியும், ஆனால் அவரால் வர முடிவது கிடையாது. அருமையானவர்களே, நாம் என்ன நல்லமல் செய்தாலும் சரி, அந்த நல்லமலுக்கு பின்பதாக அல்லாஹ் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக நமக்கு கற்றுத் தருகின்றான். அருமையாக இப்பொழுது வரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாம் இப்ராஹிம் அல்லாஹ் சொல்கின்றான், அங்கு தெளிவான தெல்ல தெளிவான அத்தாட்சிகள் உங்களுக்கு இருக்கின்றது என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்கின்றான். மகாம் இப்ராஹிம், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய காலடி பட்ட அந்த கல், காபாவுடைய சுவர்களை நாம் பார்த்திருக்கலாம், மிகவும் உயர்ந்ததாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு கல்லை வசப்படுத்தி கொடுத்து எந்த உயரத்திற்கு அவர்கள் உயர வேண்டுமோ அந்த உயரத்திற்கு அந்த கல் உயரும். எப்பொழுது கீழே இறங்க நினைக்கின்றார்களோ அந்த கல் கீழே இறங்கும். அவர்கள் நின்று கட்டியதன் காரணமாக அந்த கால் தடம் மெழுகில் அச்சு பதிவது போன்று அந்த கற்களின் மேலாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கால்கள் பதிந்து விட்டது. ஹஜ் உம்ராவுக்கு சென்ற நபர்கள் எல்லாம் பார்க்கலாம், நேரடியாக பார்த்திருக்கலாம். செல்லாத நபர்கள் ஆன்லைன் மூலமாக, மொபைல் மூலமாக பார்த்திருக்கலாம். அருமையானவர்களே, மகாம் இப்ராஹிம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு இடம் காபத்துல்லாஹ் அருகாமையில் இன்னும் கூட இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இடத்தை அச்சாட்சியமாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கின்றான். ஃபீ ஆயாத்து பையினாத்து மகாம் இப்ராஹிம் வமன் தகலஹு கான ஆமினா. இந்த விஷயத்தை ஹஜ் உம்ரா செய்த எல்லோரும் கண்டிப்பாக உணர்ந்திருப்பார்கள். வமன் தகலஹு கான ஆமினா, யார் அந்த மக்காவிற்குள்ளாக அந்த ஹரமிற்குள்ளாக நுழைகின்றார்களோ அவர் நிம்மதியாக கவலையற்றவர்களாக இருப்பார் என்பதால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் சொல்கின்றான். அவருடைய உயிருக்கு அபயம் அளிக்கப்படும், பாதுகாப்பு அளிக்கப்படும் என்பதால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் சொல்கின்றான். நமக்கெல்லாம் தெரியும், யாரெல்லாம் ஹஜ் உம்ராவுக்கு சென்றிருக்கின்றார்களோ அவர்கள் அதற்குள்ளாக சென்று விட்டால் அவருடைய உள்ளத்தில் உலகத்துடைய எந்த ஒரு கவலையும் கண்டிப்பாக இருக்காது. ஹரமில் மட்டுமல்ல, மக்கா நகர் முழுவதிலும் சரி. அருமையானே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்கா நகரை தான் பரக்கத்தான ஒரு இடம் என்பதாக சொல்லியிருக்கின்றார். மக்காவில் நாம் இருந்துவிட்டால் இன்று என்ன தேதி என்ன கிழமை என்பது கூட நமக்கு தெரியாது. நாம் வந்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது என்பது கூட நமக்கு நினைவு இருக்காது. கணக்கு போட்டால் மட்டும்தான் தெரியும். அருமையாவலே, அல்லாஹ் சுப்ஹானஹு நேரங்களில் பரக்கத்து செய்கின்றான், மன நிம்மதி தருகின்றான். குழப்பங்கள் பிரச்சனைகள் எதுவும் அங்கு இருக்காது. சந்தோஷமாக அமல் செய்து கொண்டு அருமையாவலே அப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் பொருந்த ஒரு இடத்தை நோக்கி ஹாஜிகள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதற்கும் மேல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அத்தாட்சியை இப்படி வைத்திருக்கின்றான். மா ஜம்ஜம், ஜம்ஜம் தண்ணீரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். ஜம்ஜம் நீரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், ஜம்ஜம் தண்ணீர் இருக்கின்றது, மாவு ஜம்ஜம் லிமா ஷுரிப, சுருக்கமாக சொல்லிவிட்டார்கள். ஜம்ஜம் நீர் இருக்கின்றது, அது எதற்காக வேண்டி கொடுக்க குடிக்கப்படுகின்றதோ, நாம் எதற்காக வேண்டி எந்த நியத்திற்காக வேண்டி அதை குடிக்கின்றோமோ அந்த நியத்தை அது பரிபூர்ணமாக ஆக்கி தரும் என்பதாக. அருமையானே, ஏறத்தாழ இரண்டாயிரம் மூன்றாயிரம் ஆண்டு காலங்கள் கழிந்து விட்டது. ஒரு சிறு குழந்தையுடைய கால் அடியிலிருந்து பச்சிளம் குழந்தை அந்த அழக்கூடிய தருணத்திலே காலை அடித்து மண்ணை தோண்டியதன் காரணமாக அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் உருவாகிய ஒரு நீர் ஊற்று. லேசாக நாம் கையில் தோண்டினாலும் கூட கடற்கரை ஓரங்களில் தண்ணீர் வராது, கொஞ்சம் ஆழம் தேவைப்படும். பாலைவன பூமியிலே தண்ணீர் இல்லாத ஒரு பரப்பிடத்திலே மலைகளுக்கு மத்தியில் அருமையானவர்களே, பச்சிளம் குழந்தை பிறந்த சில நாட்களே ஆன குழந்தை பசியின் காரணமாக அழுகின்றது. அழுகின்ற தருணத்தில் தன்னுடைய காலை உதறுகின்றது. அந்த கால் தன் மண்ணில் பட்டு அந்த மண்கள் கலைந்து அதிலிருந்து ஒரு நீர் ஊற்று ஏற்பட்டது.
இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து இன்று வரையிலும் தண்ணீர் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. தினந்தோறும் எத்தனையோ லட்சம் கோடி லிட்டர்கள் பயன்படுத்தப்படுகின்றது. ஹஜ் உம்ராக செல்லக்கூடிய எத்தனையோ ஹாஜிகள் தன்னை ஊருக்கு கொண்டு வருகின்றார்கள். மக்காவிலிருந்து மதினாவிற்கு வெளியேற்றம் செய்யப்படுகின்றது. எப்படி செய்தாலும் சரி, தண்ணீர் குறைந்ததே இல்லை. அது மட்டுமல்ல, மாசு அடையாத அசுத்தமாகாத ஒரு கிணறாக இன்று வரையிலும் உலகத்தில் இருக்கிற நீர்களில் புனித நீர் என்பதாக, சுத்தமான நீர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு புனிதமான ஒரு நீரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்காவில் அல்லாஹ் வைத்திருக்கின்றார். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அந்த தண்ணீரை நாம் எதற்காக வேண்டி குடிக்கின்றோமோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி தருவான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். சொல்லிவிட்டு அந்த ஹதீஸுடைய கடை சொல்கின்றார்கள், நீங்கள் ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கும் பொழுது பல துவாக்கள் இருக்கின்றது. அது ஒரு துவா இது, எல்லாம் வறுமையில் ஏற்படுகின்ற தாகத்தை விட்டு என்னை பாதுகாத்து விடு, மறுமையில் ஏற்படுகின்ற அந்த தாகத்தை விட்டு பாதுகாத்து விடு என்பதை நியத்து வைத்து ஒரு நபர் குடித்தால் அந்த வரக்கத்தின் காரணமாக மறுமையில் தாகம் ஏற்படாது. எல்லாம் என் குடும்பம் மொத்தமும் என் சமூகம் மொத்தமும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு நபர் குடித்தால் கண்டிப்பாக அந்த அந்த எண்ணத்தை அது பரிபூர்ணமாக ஆக்கி தரும். அல்லாஹ் அந்த தண்ணீருக்கு அந்த ஷிஃபாவை தந்திருக்கின்றார். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்ட காலம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சந்திக்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி மக்காவிற்கு வந்தேன். வந்து பார்த்தால் நபி யார் என்பதாக எனக்கு தெரியவில்லை, தாங்கள் யார் என்பதாக எனக்கு தெரியவில்லை. நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒருவரை பார்த்து கொண்டிருந்தேன். யாரிடத்தில் கேட்பது என்பதாக எனக்கு தெரியவில்லை. கேட்டால் என்னை கொன்று விடுவார்கள் என்பதாக ஒரு அச்சம் இருந்தது. சுமார் ஒரு மாத காலங்கள் நான் உங்களை தேடிக்கொண்டே இருந்தேன் யா ரசூலல்லாஹ். இப்பொழுது கண்டு கொண்டேன் யா ரசூலல்லாஹ். கலிமாவை ஏற்றுக்கொண்டார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்கின்றார்கள், ஒரு மாத காலங்கள் நீங்கள் இங்கே தங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு யார் உணவளித்தது என்பதாக கேட்கின்றார்கள். அருமையாக சிந்திக்க வேண்டும். வெளியூர் வாசி ஒரு ஊருக்கு வந்திருக்கின்றார், ஒரு மாத காலங்கள் தங்கியிருக்கின்றார், கண்டிப்பாக யாரும் உதவி செய்திருக்க வேண்டும். கேட்கின்றார்கள், உங்களுக்கு உதவியது யார், உங்களுக்கு உணவளித்தவர் யார் என்பதாக கேட்கின்றார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் யாரிடத்தில் தங்க தஞ்சம் புகவில்லை, தனியாக இருந்தேன். இந்த ஒரு மாத காலங்களும் சம்சம் தண்ணீரை மட்டும்தான் நான் குடித்தேன். பசி ஏற்பட்டாலும் சம்சம் தண்ணீரை குடிப்பேன் யா ரசூலுல்லாஹ், தாகம் ஏற்பட்டாலும் நான் சம்சம் தண்ணீரை குடிப்பேன் யா ரசூலுல்லாஹ். ஒரு மாத காலங்கள் எனக்கு இதை குடிப்பதன் மூலமாக என் பசி ஆறியது, தாகம் தீர்ந்தது என்பார் சொல்கின்றார்கள். அந்த ஹதீஸிலே தெளிவாக சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், நபிகள் பெருமானார் சொல்கின்றார்கள், இந்த சம்சம் தண்ணீர் இருக்கின்றது மாவு சம்சம் தாமும் வித்தைமுகு, இந்த சம்சம் தண்ணீர் இருக்கின்றது இது ஒரு உணவாக இருக்கின்றது.
நீங்கள் அதை குடித்தால் உங்கள் பசி தீரும். ஷிஃபாவுன், நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நியத்தை கொண்டு நீங்கள் குடித்தால் உங்கள் நோய்வாய்களுக்கு ஷிஃபாயை தரும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். எல்லாத்திற்கும் மேலாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி உள்ளம் பிளக்கப்பட்டு கழுகப்பட்டது என்பதை நாம் எல்லாம் தெரியும். அருமையானவர்களே, வானலோகத்திலிருந்து தட்டுகள் கொண்டு வரப்பட்டது, துணிகள் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அங்கிருந்து தண்ணீர் கொண்டு வரப்படவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகளான உள்ளத்தை சுத்தம் செய்வதற்காக வேண்டி ஜம்ஜம் தண்ணீரை தான் அல்லாஹ் பயன்படுத்தினான் என்பதை நாம் எழுதியிருக்கின்றோம். அருமையானவர்களே, ஜம்ஜம் தண்ணீர் இருக்கின்றது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக இருக்கின்றது. இந்த உம்மத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கின்றது. அந்த இடத்திற்கு பரக்கத்தான இடத்திற்கு ஹாஜிகள் செல்கின்றார்கள். எத்தனையோ மக்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கவில்லை. அருமையானவர்களே, யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக இந்த வருடம் செல்கின்றார்களோ அவருடைய ஹஜ்ஜுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு கபூல் செய்து கொள்வானாக. அவருடைய அத்தனை காரியங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு லேசானதாக ஆக்கி வைப்பானாக. சிரமங்கள் கஷ்டங்கள் இல்லாமல் நல்ல அமல்கள் அதிகமாக செய்து இந்த உம்மத்திற்காக நீ துவா செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வாஹிரு ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்.